மாணவிகளுக்கு உங்களுடைய உஸ்தாத் ஹஜரத் கிப்லா அவர்கள் சனது வழங்கி பரிசுகளை வழங்குவார்கள். அவர்களோடு சனதுகளை அஜித் வருவாங்க. கூட மதரசாவுடைய தலைவர், செயலாளர், லால்பேட்டை மதரசாவுடைய தலைவர், செயலாளர், கொலகுடி முஸ்லிம் ஜமாத்துடைய தலைவரும் சேர்ந்து பரிசுகளையும் வழங்குவார்கள். அதற்கு முன் இரு வார்த்தை நம்முடைய உஸ்தாத் அவர்கள் உங்களுக்கு சனது பெறும் மாணவிகளுக்கும் நமக்கும் நசீஹத் செய்வார்கள். யாரும் கலைஞர் வேணாம். உங்களுக்காக வேண்டி நேரம் அதிகமாகிடும் என்ற காரணத்தினால் வீட்டில் போய் சமையல் செய்ய முடியாது. அதனால் நான் எல்லாத்திற்கும் சமையல் செய்து சாப்பாடு தந்து விடுகிறேன் என்று நம்மளுடைய முஸ்லீம் ஜமாத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய தகப்பனாருக்காக வேண்டி துவா செய்ய சொல்லி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அது உங்களுக்கு தேடி வரும். அமைதியாக இருந்து வாங்கி செல்லலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹுவின் அருள் இறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்ணியமிக்க தலைவர்களே, ஆலிம்களே, முக்கியஸ்தர்களே, ஜமாத்தார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, குறிப்பாக ஹிதாயி சனது பெறுகின்ற ஆலிமாக்களே, தொடக்கத்திற்காக ஒரே ஒரு ஆயத், அல்லாஹுடைய வசனம், அதற்கு மட்டும் பொருள் சொல்லி உங்களிடமிருந்து விடை பெற்று சனதை கொடுக்க தயாராக இருக்கிறேன். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத் ஹைருன் இன்த ரப்பிக தவாபா வ ஹைருன் அமலா. அல் மாலு செல்வமும், வல் பனூன் பிள்ளைகளும், ஜீனத்துல் ஹயாத்தின் துன்யா, நீங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது உங்களுக்கு அழகை தரும், கவர்ச்சியை தரும். வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமான நல்ல அமல்கள். ஹைருன் இந்த ரப்பிக்கு ஹவாபா, உங்களுடைய ரப்பிடத்திலே சிறந்த கூலியாக இருக்கிறது. ஹைருன் அமலா, நல்ல எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய செல்வத்தை பற்றி, நாம் பெற்ற பிள்ளைகளை பற்றி கூறும்போது இந்த உலகிலே பயன் தரக்கூடியது, இந்த உலகத்திற்கு தேவையானது என்று சொல்லியிருக்கிறான். இந்த உலகத்தில் பயன் தரக்கூடிய இதை நிரந்தரமான நல்ல அமல்களாக ஆக்குவது நம் மீது கடமை. நம்மிடம் இருக்கின்ற காசுகள், பணங்கள், சொத்துகள், செல்வங்கள் எல்லாம் நல்ல வழியில் செலவு செய்யும் போது மறு உலகத்திலே அது கிடைக்கும். நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து தீனை கற்றுக் கொடுத்து அவர்கள் தொழுகையாளியாக ஆகிவிட்டால், நோன்பாளியாக ஆகிவிட்டால், ஜக்காத்து கொடுப்பவர்களாக ஆகிவிட்டால் நமக்கு இந்த பிள்ளைகள் மறு உலகத்திலும் நன்மை தருபவர்களாக இருக்கிறார்கள். எனவே நம்மிடம் இந்த உலகத்தில் எது அழகை தருகிறதோ அதை மறு உலகத்துடைய நிரந்தரமான நல்லறங்களாக ஆக்க வேண்டும். வல் பாக்கியாத்து சாலிஹாத். இப்படியாக நம்முடைய செல்வங்களையும் பிள்ளைகளையும் பாக்கியாத்து சாலிஹாத்தாக ஆக்குவதற்குத்தான் மதரசாக்கள் தேவை. அந்த மதரசாக்களில் தான் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. நாம் மரணமடைந்த பின்பும் நாம் நம்முடைய பொருள் இங்கே விட்டு சென்று விட்டாலும் நம்மோடு வரக்கூடிய பொருளும் உண்டு. எந்த பொருள் நல்லதுக்காக செலவு செய்தோமோ அதனுடைய சவாப் வரும். நம்மோடு வரக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. எந்த பிள்ளைகளை சாலியாக வளர்த்தோமோ அந்த பிள்ளைகளுடைய அந்த வராசத்தும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த நேரத்திலே நம்முடைய செல்வங்களை நல்ல செல்வங்களாக ஆக்குங்கள். நம்முடைய பிள்ளைகளை சாலிகான குழந்தைகளாக ஆக்குங்கள். அதற்கு அல்லாஹ் பேருதவி. நம்முடைய ஊர்களிலே எங்கு பார்த்தாலும் மதரசாக்கள், கிராமங்கள் தோறும் மதரசாக்கள், தெருவுகளில் மதரசாக்கள், மக்தபுகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் இருக்கின்றன.
பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புவதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்களோ அதை விட கூடுதலாக, ஏனென்றால் அங்கே 6 மணி நேரம் கொடுப்பீர்கள், 8 மணி நேரம் கொடுப்பீர்கள். ஆனால் தீனுக்காக காலையில் 1 மணி நேரம், மகரிபில் 1 மணி நேரம் நீங்கள் கொடுத்து விட்டால் உங்களுடைய பிள்ளைகள் ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகளாக ஆகிவிடுவார்கள், தீனுடைய பிள்ளைகளாக ஆகிவிடுவார்கள் என்பதை உங்களுக்கு வசியத்தாக சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
செருப்பை வையா மடக்கிற.
கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுன்னு கொடுத்துடலாம். கொஞ்சம் முன்னாடி. Haja Moideen, Maulana Moulavi, S A Saifullah, M Saifullah, Mohammed Nasar, Mohammed Yusuf, Irfanullah, Mohammed Ayub, Riyasuddin. அதுக்கு முன்னாடி இந்த அல் ஹிதாயா தோழர்கள் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மதரசா தலைவர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அல் இக்லாஸ் தோழர்கள் மற்றும் கேஎல்பி பாய்ஸ் மற்றும் நிறைய சொந்தங்கள் பேர் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி இந்த முறை அதிகமான பரிசுகளை வாங்கி வந்துள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் துவாவும் பரக்கத்தும் என்றென்று முழுவதுமாக. அவருடைய தந்தை மௌலானா மௌலவி ஹாஃபில் எம் ஹாசா மொய்தீன் மன்பை ஹசரத் அவர்கள் சனதை வாங்கிக் கொள்வார்கள்.
உக்காருப்பா தம்பி, கீழே.
அடுத்தபடியாக ஆலிமா எஸ் சஃப்ரின் பானு ஹிதாயி, தந்தை எம் சைஃபுல்லா, ஏஹெச் நகர் டவர் தெரு.
மதரசாவினுடைய தலைவர்.
இப்போ ஏர் ஃபேன் வந்திருக்கு. இருக்கு, ஏர் கூலர் வந்திருக்கு. அட்டை போட்டு எல்லாம் பிரிச்சு போட்டு சொல்றேன். அதான் தெரியல.
கீழே அந்த ஃபேன் கொடுக்குறேன்.
ம்.
அவங்க குடும்பத்தில் ஒரு ரெண்டு பேர் வந்துருங்க, சாமானை கொஞ்சம் வாங்கிக்க. ஆயிஷா பர்வீன் ஹிதாய், தந்தை முகமது நாசர், பிஸ்மி தெரு, ஜேஹெச் நகர். அவர்கள் பரிசுகளை வழங்குவார்.
அந்த ஜெயந்த் ரெண்டு கொடுத்துருங்க.
சர்பதீன் சரீஃப் அவர்கள். எம் முபீனா நஸ்ரீன் ஹிதாயி, மௌலானா மௌலவி முகமது யூசுப் ஹாஜி ஜமாலி, ஜேஹெச் நகர், வடபழனி. ஹஜரத் அவர்கள் வழங்குவார். ஏய், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. பேனா பேனா ஒன்று அந்த பாக்ஸ். ஹஸ்மில்லா எம் இர்ஃபானுல்லா, லால் தெரு, ஜேஹெச் நகர். அவருடைய தாத்தா முகமது பாய் அவர்கள் வழங்குவார். அனிசா ஹிதாயி முகமது அய்யூப், அலாவுதீன் நகர், வடபழனி. அடுத்தது ரெடியா இருங்க. முகமது பாய் யார் வாங்க வாங்க பாய் பாய் வாங்க வாங்க முகமது பாய்.
சின்ன பானிபூரியை வாங்கி கொடுத்தீங்கல்ல, அது எங்க போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல.
ஜாகிர் பாய் அவர்கள், ஜாகிர் பாய் அவர்கள். ஐ பாய் ஐ பாய். அடுத்தது எம் முபீனா பானு ஹிதாயி, ரியாசுதீன் டவர் தெரு, ஜாகிர் ஹுசைன் நகர். அவர் அண்ணன் அனிசா ஐயூபா. ஆமா, அதே சாதிக் பாய் அவர்கள், சாதிக் பாய் அவர்கள், முஸ்லிம் ஜமாத் தலைவர். ரியாசுத்தீன்.
அவர்களுக்கு நினைவு பரிசை அம்மாள் அவர்கள் வழங்குவார்கள். அம்மாள் அவர்கள். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருங்க, கலைஞ்சிடாதீங்க. ஹஜரத் அவர்களுக்கு நினைவு பரிசினை கொலகுடி முஸ்லிம் ஜமாத் தலைவர் ஜாக்கிர் ஹுசேன் அவர்கள் வழங்குவார். அப்துல் மாஜித் அவர்களுக்கு.
نقول اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا أرحم الراحمين، يا رب العالمين. உன்னுடைய அடியார்கள் உன்னிடம் கையேந்திருக்கிறோம். எங்களுடைய கையை நிரப்பமான கையாக ஆக்கி வைப்பாயாக. பரக்கத்து பெற்ற கையாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களில் எது வருகிறதோ அதில் அதிகமான பரக்கத்தை தருவாயாக.
ஆமீன்.
தீனுடைய விளக்கத்தை எங்களுக்கு தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய தாய்மார்களை தீனுடைய பற்றுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கல்வி கற்று ஹிதாயை சனது பெற்ற மாணவிகளை, ஆலிமாக்களை யா அல்லாஹ் கற்றதன் பிரகாரம் செயல்படக்கூடிய ஆலிமாக்களாக ஆக்கி வைப்பாயாக. அவர்களின் பெற்றோர்களை பொருந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், இங்கே குழுமி இருக்கின்ற அத்தனை பேருக்கும் உன்னுடைய ஹிதாயத்தை தருவாயாக. நேரான பாதையில் எங்களை அழைத்துச் செல்வாயாக. ஐந்து நேரம் தொழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. ரமலான் வருகிறது அல்லாஹ், அந்த ரமலானுடைய நோன்புகளை நிறைவேற்றுபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரமலான் மாதத்தை இபாதத்துகளில் கழிப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீ ஷைத்தானுக்கு விலங்கிட்டிருக்கிறாய். அதையும் மீறி ஷைத்தான் இல்லாமலேயே உன்னுடைய அடியார்கள் நாங்கள் வீணா போய்விடுகிறோம் அல்லாஹ்.
உன்னுடைய தௌஃபீக் இல்லாவிட்டால் எங்களால் தப்பிலிருந்து தப்பவே முடியாது அல்லாஹ். நீ எங்களுக்கு நேரடியாக தௌஃபீக் செய்ய வேண்டும். எந்த தப்பும் செய்திடாமல், குற்றங்கள் செய்திடாமல், நல்ல அமல்கள் செய்திட, இபாதத்துகள் செய்திட, நோன்பு நோற்க, தொழுகை தொழ, ஜகாத்து கொடுக்க நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜு செய்கின்ற அளவுக்கு அதிகம் அதிகமான செல்வங்களை தந்து உடனே ஹஜ்ஜை நிறைவேற்றும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த ஹிதாயா பெண்கள் மதரசாவை நீ கபூல் செய்தருள்வாயாக. அதனுடைய ஆசிரியர்கள், ஆசிரியைகள் எல்லோரையும் கபூல் செய்தருள்வாயாக. அதற்காக பாடுபடுகின்ற நிர்வாகிகள், ஊழியர்கள், யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல கூலியை தந்தருள்வாயாக. உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து இந்த மஸ்ஜிதுக்கும் இந்த மஸ்ஜிதை இயங்கிக் கொண்டிருக்கின்ற மதரசாவுக்கும் யா அல்லாஹ் நீ உதவி செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் பேசப்பட்ட பேச்சுக்கள், ஹதீஸுகள், பயான்கள், உபதேசங்கள் அனைத்தையும் செயல்படுத்தும் நன்மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் வாழுகின்ற நாட்டிலே யா அல்லாஹ் சுதந்திரமாக, யா அல்லாஹ் இஸ்லாமிய சட்டங்களை நிலைப்படுத்தக்கூடியவர்களாக, செயல்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானே ரஹீமே, வரக்கூடிய தேர்தல்களிலே எங்களுக்கு எந்த ஆட்சியிலே பாதுகாப்பு கிடைக்குமோ, எங்களுடைய மார்க்கத்திற்கு எந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடைக்குமோ, எங்களுடைய தீனில் யார் கை வைக்க மாட்டார்களோ, யா அல்லாஹ் இஸ்லாத்துடைய சட்டங்களை மாற்ற மாட்டார்களோ, அப்படிப்பட்ட நீதவான்களை, நேர்மையானவர்களை, எங்களுக்கு ஒத்துழைப்பு தருபவர்களை நீ ஆட்சியில் அமர்த்தி யா அல்லாஹ் நல்ல வெற்றியை தருவாயாக. தொங்கும் நிலையை ஏற்படுத்தி விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், ஆட்சிக்கு வந்து முஸ்லிம்களை, சிறுபான்மையினர்களை வேதனைப்படுத்த, துன்பப்படுத்த அவர்கள் எத்தனையோ கட்சிகள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. அவர்களை நீ சின்ன பின்னமாக ஆக்கிடுவாயாக. ரஹ்மானே ரஹீமே, யா அக்ரமல் அக்ரமீன், எங்களுடைய தேவைகளை நீ அறிந்தவனாக இருக்கிறாய். தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.